அனைவருக்கும் வணக்கம்ங்க. வளர்ச்சியின் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நம்ம வளர்ச்சி தென்னை நுண்ணூட்டம் ஈரோடு, சேலம், நாமக்கல் இந்த மாதிரி கிழக்கு மாவட்டங்கள் எல்லாமே மிகச்சிறந்த முறையில் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனோட ரிசல்ட்டும் மிகச்சிறந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறக்கு நம் முத்தூர் ஆலாம்பாளையத்தை சேர்ந்த ஆசிரியர் அருண் அவர்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த காணொலியில் காணலாம். உங்களுடைய சந்தேகங்கள் தெளிவடைஞ்சுக்கும். இப்போது கிட்டத்தட்ட நம்ம 5 வருஷமாக இதை பண்ணிகிட்ருக்கோம். ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பயனடைகிறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படிங்கிறதுனால இதனுடைய அடுத்த கட்டமாக நம்ம ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் இந்த மாவட்டங்களை எல்லாம் வந்து நம்ம முத்தூரில் ஒரு கிளை அமைச்சு சிவகிரியில் தென்னையை பற்றி படித்த, எங்கூட சேர்ந்து படித்த தென்னை ஆலோசகர் திரு சிவகுமார், அவர் ஒரு விவசாயி தான். அவர் ஒரு தென்னை விவசாயி. அவரோட பொறுப்பில் விட்டு இந்த ஏரியாவெல்லாம் பண்ணுறோங்க. இந்த ஏரியா எல்லாமே அவர் பார்த்துக்குவார். நீங்கள் எந்த ஒரு சந்தேகங்கள், எந்த ஒரு இது இருந்தாலும் அவரை நாடலாம். அவரே உங்களுக்கு வந்து இந்த தென்னை நுண்ணூட்டம் வேறு மூலமாக பண்ணி கொடுப்பாரு. நல்ல வளர்ச்சியும் உற்பத்தியும் பெறுகிறதுக்கு வளர்ச்சி தென்னை நுண்ணூட்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். அவர் சில கருத்துக்களை உங்கள்கிட்ட சொல்லுவார். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க என் பேர் சிவகுமாருங்க. நான் ஈரோடு மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் மோலபாளையம், களிப்பாளையம் தான் எங்கள் தோட்டமெல்லாம் இருக்குங்க. ஆக்சுவலாக நானும் அவர் தென்னைக்காக ஒரு டிப்ளமோ, ஒரு வருட டிப்ளமோ தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் முடித்தப்போ 2 பேரும் நண்பர்களானோம். இப்போது இவரோட வளர்ச்சி கோகனட் ப்ராடக்ட்ஸ் வந்து நான் கடந்த ஒரு 3 வருடமாக என்னோடய தோட்டத்துக்கு ஃபஸ்ட்டு நான் கட்டி அதோட ரிசல்ட் தெரிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் அதை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணேன். அது கட்டி எல்லாருமே நல்ல ரிசல்ட் இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போது இவர் வந்து இந்த ஏரியா எல்லாம் மரங்கள் அதிகமாகிட்டதுனால அவர் பார்க்க முடியலன்னு சொன்னதுனால இந்த ஏரியா வந்து இப்போ நான் மெயின்டைன் பண்ணி கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. உங்களுக்கு வந்து யாருக்கு எப்போ ஆலோசனை எது தேவைப்பட்டாலும் என்னோடய நம்பர் இதில் பின்னாடி வீடியோவில் வருங்க. அதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்கள் தோட்டத்துக்கு விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை நான் வந்து தர தயாராக இருக்கிறேங்க. வளர்ச்சி நுண்ணூட்டம் இப்போ நல்ல ஒரு ரிசல்ட்டாக இப்போ போயிட்டுருக்குதுங்க இந்த பக்கம் எல்லாத்துக்குமே. அதனால் ஈரோடு, கரூர், சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிறவங்க என்னை தொடர்பு கொண்டு பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அவரோட நம்பர் வந்து உங்களுக்கு வீடியோவில் கொடுத்துட்றேன். நீங்கள் அவருக்கு தொடர்பு கொண்டு பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு முறை, வளர்ச்சி என்பது சொல் அல்ல, செயல் என்பது மீண்டும் மீண்டும் நிரூபணமாயிட்டு இருக்கு.
செயல்.
தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
வணக்கம்.
விவசாய பெருமக்களுக்கு வணக்கங்க. நான் வந்து எஸ். அருண்குமார், தென்னங்காட்டு தோட்டம், ஆலாம்பாளையம்.
எங்களோட தோட்டத்து பேரே பார்த்தீங்கன்னா தென்னங்காட்டு தோட்டம்னு. தென்னை வந்து எங்கள் தோட்டத்துலேயே வந்து பூர்வீகமாக பேர் இருக்குங்க. ஸோ எங்கள் தாத்தா தவறிட்டாங்க, அப்பாவும் தவறிட்டாங்க. இப்போ அடுத்தது நான் வந்து partial farmer, partial businessman, partial professional teacher. So அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் முழுசாக அதில் ஈடுபட முடியல. ஆனால் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரலான ஒரு ஃபார்மிங்குள்ளே கொண்டு வரணுங்கிறது என்னோடய ஆசை. இப்போ எங்கள் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் தாலுக்கில் இருக்குங்க, முத்தூர் பக்கத்தில் ஆலாம்பாளையம். இப்போ எனக்கு வந்து ஏறக்குறைய ஒரு 850 தென்னை மரம் இருக்குங்க. ஸோ ஒரு முறையாக நான் ஃபெர்டிலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறப்போ நானும் ஒரு 4-5 கம்பெனி ஆட்கள் வந்தாங்க. என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சுற்றி பார்ப்பாங்க. சுற்றி பார்த்துட்டு ஏதாவது ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. சரி, இதுலினாலும் நம்ம வந்து மாற்றத்தை கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அவங்க ஆளுகளே வர சொல்லி சொல்லிவிடுவாங்க. எதையுமே டினை பண்ணுறதில்ல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வந்து தங்கியிருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுவாங்க. ஒரு நான் 2-3 தடவை கட்டி பார்த்தோம்னா ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது. அப்புறம் அதிலெல்லாம் அந்த ரெக்கமெண்டேஷன் எல்லாம் டென்ஷன் ஆகி அதை விட்டுட்டுங்க. மறுபடியும் பழைய ஃபார்மிங். அப்போ இடையில சில கட்டுரைகள்லாம் படிக்கிறோம். சரி, எதுவுமே மேட்ச் பண்ண முடியல. ஒரு தென்னை மரத்துக்கு 6 கூட குப்பை போட்டு அப்படியே டைம் போயிட்டு இருந்துச்சுங்க. இடையில பிரச்சனை எதில் வந்துச்சுங்கன்னா இந்த கள்ளிப்பூச்சி வகையில் தான் வந்தது. கள்ளிப்பூச்சியில் வந்து நம்ம போடுற இயற்கை உரத்தை தாங்கி மரம் வந்து உயிரோடு இருந்தது. ஆனால் காப்பியெல்லாம் டோட்டலாக நிறுத்திருச்சுங்க. ஸோ அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறப்போ எங்கள் ஊர்லேயே வந்து தனிகாசலன்ட்டு எங்கள் அண்ணன் ஒருத்தர் வந்து ரெகுலராக வளர்ச்சி நுண்ணூட்டத்தில் கட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்களோட தோப்பு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 2 பேர்த்துக்கு ஒரே வயசு மரம் தான். ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக அருமையாக காப்பு வந்து குறையாமல் காய்ச்சிட்டு இருந்தது. சரி, அப்புறம் அண்ணனை ரெக்கமெண்டேஷன் கேட்கலான்னு போய் கேட்குறப்ப தான் வளர்ச்சி கோகனட் ஃபார்ம்ஸில் அவங்க வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. நான் என்ன நினச்சேன்னா இந்த மோனோகுரோட்டம்பாஸ் இந்த மாதிரி வேரில் கட்டுறாங்கன்னு நினச்சேன். பட் அவங்க வந்து நுண்ணூட்டத்தை கட்டி தான் மரம் வந்து செழிப்பாக இருக்குங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அப்புறம் பழைய கம்பெனி மாதிரி தான் இவங்க மேலேயே ஒரு சந்தேகம். சரி, ஃபஸ்ட்டு வந்தாங்க. நான் ஸ்கூலுக்கு கிளம்புறப்போ 7:30க்கு ஒரு 6 பேர் வந்தாங்க. சரி, நீங்கள் கட்டிட்டு சொல்லுங்கள், டைம் ஆச்சுன்னா நைட் வந்து பேசிக்கலான்னாங்க. ஒரு 7:30க்கு ஆரம்பித்து ஒரு 11 o'clock எனக்கு ஃபோன் வந்துச்சு. இந்த மாதிரி வந்து எல்லா மரத்துக்கு கட்டியாச்சுங்க. எனக்கு சந்தேகம் வந்துருச்சுங்க. என்ன சந்தேகம்னு கேட்டிங்கன்னா, எனக்கு முன்னாடி வந்த ஆட்கள் ஒரு 6, ஒரு 4 பேர் 3 பேர் வந்தாங்கன்னா ஒரு வாரம் கட்டுவாங்க. என்னடா இது ஒரு 3 மணி நேரத்தில் கட்டிட்டாங்களே அப்படின்ட்டு எனக்கு சந்தேகங்க. அப்புறம் நான் எனக்கு அவங்க நடராசன்னா சிவகுமார் அண்ணன்ட்ட, நான் சிவகுமார் அண்ணன் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிறதுனால அவர்கிட்ட கூப்பிட்டேன். என்னென்னா கட்டிட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டப்ப, இல்லை கட்டியிருப்பாங்க. சரி, அப்புறம் என்ன பண்ணலான்ட்டு சாயந்தரம் அமௌண்ட் அனுப்பிச்சுட்றாங்கன்னு ஒரு சந்தேகம். சரி, அப்புறம் வந்து அம்மாவை கேட்டேன், எல்லாம் கட்டிட்டாங்கப்பா, நானும் வந்து கூட தான் இருந்தேன் அப்படின்னாங்க. அப்புறம் நானும் சுற்றி பார்த்தப்போ எல்லாம் தெளிவாக கட்டியிருந்தாங்க. அப்புறம் அந்த அன்னைக்கு ஈவினிங் அமௌண்ட்டு அனுப்பிச்சி விட்டேங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி ஈவினிங் வந்து மரத்தை பார்த்தா டிஃப்ரென்ஸு ஒன்றும் ஒரு 2 மாதத்துக்கு தெரியலிங்க.
இப்போ 4 மாதத்துக்கு ஒருக்கா நான் கட்டிகிட்ருக்கிறேன். சரி, நான் ரெண்டாவது தடவை கட்டுற டைம் வர்றப்ப மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற மட்டையெல்லாம் கொஞ்சம் பசையன்னு வர ஆரம்பிச்சுதுங்க. ஸோ கீழே இருக்கிற மட்டை ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் மேலே இருக்கிற மட்டை நல்லா பச்சையாகவும் இருந்துச்சுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டிஃப்ரென்ஸ் என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. இப்போ எனக்கு நேரு பின்னாடி தெரிகிற மரம் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த மரத்தை தான் நான் டெய்லி பார்ப்பேங்க நான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நான் தென்னை மரத்தை மேலே அண்ணா தான் பார்த்தோன்னா எனக்கு சிரமமாக இருக்குன்ட்டுங்க. சாயந்தரம் வந்து இந்த அந்த கிணத்து மேட்டில் உட்காந்துக்கிட்டுங்க இதை சுற்றி இருக்கிற மரத்தை பார்ப்பேன். இதுலேயே பாருங்கள், இந்த மரத்தில் இதில் வந்து ஏறக்குறைய கீழே நம்மளுக்கு தெரிகிற கொலையே 1 2 3 4 5 கொலை தெரியுதுங்க. இது ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி 4 மாதத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா இந்த ஒரு மரத்தில் ஒரு 2 காய் தான் இருக்குங்க, 3 காய் இருக்கும், இதுக்கு மேலே இருக்காதுங்க. உதாரணத்துக்கு அண்ணா அந்த மரத்தை காட்டுங்கண்ணா. அந்த மரம் பாருங்க, இந்த மரத்துக்கு ஒரு சின்ன பிரச்சனையாச்சுங்க. கீழே இருக்கிற ஜேசிபியில் பறிச்சதுனால எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் கட்டுறோம். ஆனால் என்ன டிஃப்ரென்ஸுன்னா இது கூட நான் காய் எச்சா காய்ச்சிருக்குதுங்க. ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்துருந்தீங்கன்னா இதெல்லாம் ஏகப்பட்ட காய் காய்ச்ச மரம்னு நான் சொல்லுவேங்க நான். இப்படி இந்த மரம் மாதிரி வந்து இத்தனை கொலையெல்லாம் இதில் இல்லைங்க. அப்புறம் ரெண்டாவது தடவை கட்டி முடிச்சதுக்கப்புறங்க டெய்லி ஒரு எனக்கு டியூ டு ஒர்க்கில் நான் ஈவினிங் வர முடியாமல் போயிடுங்க. ஒரு சில நாள் ஒரு 2-3 நாள் கழித்து வந்து பார்க்குறப்ப ஒவ்வொரு காய் மேலே திரளுது இல்லைங்களா, அதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக போச்சுங்க. இது இதில் நாங்கள் டீச்சர்ஸுங்க, எங்களுக்கு டைம் டேபிள் கொடுக்குற மாதிரி நாங்கள் வந்து பையங்களை மறந்துடுவோம். நாங்கள் வந்து this is a computer science period, maths பீரியட்னு சொல்லி நாங்கள் கிளாஸ்க்குள்ளே வாலண்டியராக போகிற மாதிரி இந்த வளர்ச்சி கோகனட் ஃபார்மில் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களே ஃபோன் பண்ணிடுவாங்க. நிறைய பேர் நினைப்பாங்க என்ன அவங்களே ஃபோன் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு பிஸ்னஸ் இதுன்ட்டு. இது ஒரு ரீகாலிங். இந்த மாதிரி ஒரு மறந்து போன விவசாயிகளுக்கு இப்போ நீ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஃபார்மிங்லேயும் மட்டும் இருக்க மாட்டாங்க, எல்லாம் கலந்த ஒரு வாழ்க்கை முறை தான் இருக்கும். என்ன மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி ஞாபகப்படுத்துறங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று. ரெண்டாவது வந்தோமா கட்டினமா போனோமான்னு இருக்கிறாங்க, இது செகண்ட் ப்ளஸ் பாயிண்ட். மூணாவது கொடுத்ததை அதில் என்ன கொண்டு வர்றாங்கிறது மற்ற கம்பெனியில் கேனில் கொண்டு வருவாங்க, எங்களுக்கு தெரியாது என்ன கொண்டு வர்றாங்க, என்ன கலந்துருக்குறாங்க, அது ஒர்க் ஆகுதா இல்லையா. அப்புறம் இந்த ஒர்க்கர்லாங்க வந்ததும் தெரியாது போனதும் தெரியாதுங்க. நம்மளை எதையுமே கேட்கறதில்ல. நாங்கள் ஃபார்மிங்கில் அம்மா போய் எந்தெந்த காடு எங்களுக்கு ஒரு 3 இடத்துல இருக்குதுங்க, 3 இடத்துலையும் காட்டிட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதாங்க. அப்புறம் நாங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எங்களோட ட்ரெடிஷ்னல் மெத்தடு வந்து ஒரு 11 o'clockனு எல்லாத்துக்கும் காஃபி வச்சு கொடுப்போம். அதோட சரி, எங்களுக்கு எந்த விதமான பேர்டனும் எங்களுக்கு அந்த ஒர்க்கர்ஸ் மூலிமா வர்றதில்லைங்க. அப்புறம் வந்து நம்ம கட்டினதுக்கப்புறம் பணம் எப்படி கொடுக்கறது அந்த பிரச்சனையும் கிடையாது. ஜிபே அனுப்பிச்சி விட்டாங்கன்னா ரொம்ப நன்றிங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுருவோங்க. அப்புறம் அடுத்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அந்த டைம் வர்றதுக்கு முன்னாடி ஞாபகப்படுத்திடுவாங்க. மழை இருக்கிற காலமாக இருந்ததுன்னா அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, மழை வருது ஒரு கட்டினோம்னா மழை தண்ணி நின்றுதுன்னா டேமேஜ் ஆகிடும், அதனால் கொஞ்சம் தள்ளி கட்டிக்கலாம் அல்லது முன்னாடியே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்போது இந்த நுண்ணூட்ட கட்டுனதுலேருந்துங்க எனக்கு வந்து ஜென்ரலாக நான் டேட்டா கேதர் பண்ண வகையிலிங்க ஒரு மரத்துக்கு ஒரு முதல்நிலை பேரூட்டச்சத்து, ரெண்டாம் நிலை பேரூட்டச்சத்து, நுண்ணூட்டச்சத்துன்னு 3 விஷயம் வேணுங்க. நுண்ணூட்டச்சத்தை பற்றி டோட்டலாக மறந்துடலாங்க இதை கட்டிட்டா. ப்ளஸ் சில விஷயங்கள் எக்ஸ்ட்ரா 12 ஐட்டம் இதில் கலக்கிறாங்க. அதுலேயே வந்து சில பேரூட்டச்சத்து நுண்ணூட்ட ஃபஸ்ட் லெவல் செகண்ட் லெவலையும் அதுலேயே கலந்துடுறாங்க. அதுக்கு மேற்கொண்டு நம்மளுக்கு வேணும்னா பிரியப்பட்டால் நம்மளுக்கு என்ன மெத்தட் இருக்குதோ அதை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 3 கூட குப்பை போடுறோன்னா அதையும் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், கரெக்டாக இந்த மார்கழி மாத பாலைக்கு வர மாதிரி போடுங்க, அந்த 2 வருஷத்தில் 2ஆக பிரித்து பண்ணுங்க, நீங்கள் வெறும் குப்பையை மட்டும் போட்டால் பத்தாது, அதை மண்ணை கலக்கி விடுங்க, இந்த மாதிரி சொல்கிறப்பங்க எல்லா வகையிலையும் நம்மளுக்கு வந்து விவசாய பெருமக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக தான். பணம் கொடுத்தா மட்டும் பத்தாதுங்க, இந்த மாதிரி செல்ஃப்லெஸ் சர்வீஸ் அவங்க பண்ணுறாங்க. அந்த கொடுக்குற பணத்தை விட நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கைடன்ஸு, நல்ல ஒரு மருந்து நம்மளுக்கு கிடைக்குது. அதனுடைய அவுட்புட் வந்து அந்த மரத்தையே நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து எத்தனை கொலை இருக்குது அந்த மரம், நான் நின்றுட்டு இருக்கிற மரம், ஏதோ 2 மரத்தையும் மட்டும் காட்டுறான்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஏறக்குறைய அப்படியே இந்த மரம் காட்டுங்கண்ணா. இங்கே இது வந்து பிடுங்கி வச்ச மரம்ங்க. இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஸ்டெம்மு பார்த்தீங்கன்னா கீழே சிறுத்துருக்கு, மேலே பெருத்துருக்குது பாருங்க. இப்படி பிடுங்கி வச்ச மரம் கூட உங்களுக்கு இந்த அளவுக்கு காப்பு வருதுங்கிறது ஒரு பெரிய விஷயந்தாங்க. இப்போ அப்படியே சுற்றி இருக்கிற மரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பூர்ணமான ஒரு அவுட்புட்டாக எனக்கு கொடுத்துருக்குதுங்க. ஸோ I hope எல்லாத்துக்கும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தென்னை வச்சிருக்கிற விவசாயிகள் தனித்தனியாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் போகாமல் இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணோன்னா எனக்கு நல்ல அவுட்புட் கொடுக்குது. இது சம்மந்தமான விஷயங்கள் வேணும்னா மரியாதைக்குரிய நடராஜனன் அவர்கிட்டையும் அதுக்கு அடுத்தது வந்து சிவகுமாரன் அவர்கிட்டையும் கேட்டிங்கன்னா ஃபுல் டீட்டெயில் சொல்லுவாங்க. விவசாயியாக நான் ஃபேஸ் பண்ண பிரச்சனைகள், அதுக்கப்புறம் எனக்கு சப்சீக்வெண்ட்டாக வந்த ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேங்க. அந்த வாய்ப்பளித்த நடராஜனன் அவர்களுக்கும் சிவகுமாரன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாம் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற தோப்பு பார்த்தீங்கன்னா முத்தூர் பக்கத்தில் ஆலாம்பாளையம், திருப்பூர் மாவட்டம் முத்தூர் ஆலாம்பாளையம், திரு அருண் அண்ணா அவர்களுடைய தோப்பு. நம்ம வளர்ச்சி நுண்ணூட்டத்தை ரெகுலராக இந்த ஒரு 1 இயராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காரு. எல்லா மரமுமே காய்ப்பு பாருங்க. இந்த மரம் இதுக்கு முன்னாடி இந்த மரங்கள் எப்படி இருந்தது, நம்ம வளர்ச்சி நுண்ணூட்டம் கட்டினதுக்கப்புறம் இந்த மரங்கள் எப்படி இருக்குதுங்கிறத அவர் சொல்கிறத, அவருடைய கருத்துக்களை கேளுங்க. அண்ணா வணக்கமுங்கண்ணா.
வணக்கங்கண்ணா. விவசாய பெருமக்களுக்கு வணக்கங்க. இப்போ இது எங்கள் தாத்தா வச்ச மரங்க. இது ஏறக்குறைய வந்து ஒரு 1996ல் வந்து வச்ச மரங்க. இப்போ அதில் ஒரு 4, இதில் ஒரு 20 30 வருஷத்து மரங்க. இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ அந்த மரத்தை வந்து டாப் இருக்குது பாருங்கள், அதில் பாதி கூட இல்லைங்க. இதில் யூஸ்ஃபுல்லாக ஒரு டிராக்டர் காய்ங்கிறது இதில் 40 மரம் இருக்குங்க. ஒரு டிராக்டர் காய் வருங்க, 1000 காய் வரும். இப்போ இந்த லாஸ்ட் டைமு இந்த மரத்துலேயும் மட்டுமே 2 டிராக்டர் வந்ததுங்க. இதில் 40 மரம் இந்த பிட்டில். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் தான் நல்ல கண் கூட தெரிஞ்சது. எனக்கு காலையில் வந்து பார்த்த ஃபீல்டு இல்லைங்க, ஒரு நோய், இலைக்கருகல் நோயின்னு ஒன்று இருந்ததுங்க. இந்த ஃபீல்டில் அந்த நோய் இல்லை. ஃபஸ்ட்டு அவுட்புட் வந்து எனக்கு இங்கே நல்லா தெரிஞ்சதுங்க. ரெண்டாவது வந்து என் கிணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மரம் வந்து எனக்கு கண் கூட தெரிஞ்சதுங்க. இப்போ இதில் இவங்க கம்பெனி பேர் வளர்ச்சின்னு வச்சுருக்குறாங்க. நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா, அவங்க வளர்கிறதுக்காக எதையோ ஒன்று கொடுத்துட்ருக்குறாங்கன்னு நினச்சேன். ஸோ அவங்களும் வளரட்டுங்க. ஏன்னா அவங்களும் வளர்ந்தாதான் நம்மளும் வளர முடியும். நல்ல கம்பெனிஸ் இல்லைன்னா, ஒரு நல்ல கார்ப்பரேட் இல்லைன்னா மக்கள் வந்து அதை பயன்படுத்த முடியாதுங்க. எதில் கார்ப்பரேட் இல்லைங்க, எல்லாத்துலேயும் கார்ப்பரேட் இருக்குது. சன் டிவி கார்ப்பரேட் தான், ரிலையன்ஸ் கார்ப்பரேட் தான். ரிலையன்ஸ் மட்டும் இல்லைன்னா இன்றைக்கி ஏகப்பட்ட பேர் வந்து வேலையே கிடைக்காதுங்க. அப்போ அது மாதிரி வளர்ச்சி வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, விவசாயிகளுக்கு வளர்ச்சி வருங்க. அதனால் அவங்களும் வளரட்டு, நாமளும் வளரட்டு. வின் வின் ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று சொல்லுவாங்க. அவங்களும் ஜெயிக்கணும், நாமளும் ஜெயிக்கணும். கம்பேரிட்டிவாக மற்ற கம்பெனி பார்க்குறப்போ இன்க்ளூடிங் லேபரை வச்சே அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான காஸ்ட்டு தான் கொடுக்குறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து தென்னை வளர்ச்சி கோகனட் ஃபார்ம்ஸ் நடத்துகிற மரியாதைக்குரிய நடராஜன் அவர்களுக்கும், மிகுந்த ஆதரவளிக்கிற சிவகுமார் அண்ணன் அவர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த வின் வின் ஸ்ட்ராட்டஜி வெகு நாள் வந்து நீடிக்கணும்னு நான் நினைக்கிறேங்க. வாய்ப்பளித்த வளர்ச்சி நுண்ணூட்ட கழகத்துக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அண்ணா.
அதாவதுங்க அண்ணன் சொன்னார் வளர்ச்சி அப்படிங்கிறதுக்கு அது உண்மையான காரணம். நம்ம ஏன் வளர்ச்சின்னு வச்சோம் அப்படின்னா, நானும் ஒரு விவசாயி தான். இந்த தென்னை நுண்ணூட்டம் இதனால் என்னுடைய தோட்டம் வளர்ச்சி அடைஞ்சது, காய்ப்பு வளர்ச்சி அடைஞ்சது, மரம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சது. அதனால் நான் வளர்ச்சி அடைஞ்சேன். இந்த வளர்ச்சி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம வந்து சேவை இல்லை, நான் வந்து தொழிலாக தான் பண்ணுறேன், எனக்கும் லாபம் இருக்குது, நுண்ணூட்ட பணி தான், சேவையை பண்ணலை. இருந்தாலும் அதை மனசாட்சியோடு பண்ணுறோம். எல்லாருமே வளர்ச்சி அடையணும். ஒரு விவசாயினுடைய தென்னை மரம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு அதனுடைய உற்பத்தி வளர்ச்சி அடைஞ்சால் மட்டும்தான் அந்த விவசாயி வளர்ச்சி அடைவாருங்க. விவசாயிகள் வளர்ச்சி அடைஞ்சால் மட்டும்தான் நான் வளர்ச்சி அடைய முடியும். ஸோ இது எல்லாத்துடைய வளர்ச்சியை உள்ளடக்குனதுனால தான் வளர்ச்சி அப்படின்னு நம்ம வச்சோம். வளர்ச்சி தென்னை நுண்ணூட்டம் அது பேருக்கு ஏற்ற மாதிரியே இன்றைக்கி மிகச்சிறந்து நிற்கிது. ஸோ வளர்ச்சி என்பது சொல் அல்ல, செயல் அப்படிங்கிறது இந்த தோட்டத்தில் நிறுவனமாயிருக்கு. அதனால் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், வளர்ச்சி என்பது சொல் அல்ல.
சொல்லல்ல செயல்.
செயல்.
நன்றி.
நன்றி.
வணக்கம்.